கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துரை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கிலாந்திலே பிரபலமான பிரதமராக விளங்கிய ஒருவரின் அலுவலக சுவரிலே ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது. நான் என்னால் முடிந்தவரை மிகச் சரியான செயல்களை செய்கிறேன். இதை பாராட்டுகிறவர்களும் விமர்சிப்பவர்களும் எதிர்ப்பவர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். என்னுடைய செயல்கள் வெற்றியை கொண்டு வரும்போது இவர்களுடைய விமர்சனம் எல்லாம் ஒன்றுமில்லை என்று ஆகிவிடும். ஒருவேளை என்னுடைய செயல்கள் வெற்றியடையாமற் போனால் அதுவரை என்னை பாராட்டினவர்களுடைய பாராட்டுக்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமற் போகும். எப்படியானாலும் விமர்சிப்பவர்களின் விமர்சனங்கள் தான் இல்லாமற் போகுமே என்று என்னுடைய செயல்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். எனவே நான் நல்லதென்று நினைத்திருக்கிற செயல்களை நான் செய்து கொண்டே இருப்பேன் என்று எழுதியிருந்தது. ஆம், கர்த்தருக்கென்று செயல்களை செய்யும் போது அநேகர் பகைப்பார்கள், தூசிப்பார்கள், ஏளனம் செய்வார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாம் கர்த்தருக்குள்ளே நிலைத்திருந்து அவர் நமக்கு கட்டளையிட்டவைகளை செய்வோம். ஒரு தேவாலயத்தை கட்ட முனைந்தால் எல்லாரும் அதற்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. ஒவ்வொரு தேவாலயமும் ஒவ்வொரு தேவாலயத்தின் பணிகளும் அநேக எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே செய்யப்படுகிறது. செய்தவர்களுக்கு அதற்கான பலன் உண்டு, தூசித்தவர்களுக்கு பங்கில்லாமல் போகிறது. எனவே கர்த்தருடைய செயல்களை நாம் செய்யும் போது சோர்ந்து போகாமல் தைரியமாய் இருந்து செய்வோம். ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம், ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். ஒன்னு கொரிந்தியர் நாலு மூணு, ஆயினும் நான் உங்களாலேயாவது மனுஷருடைய நியாய நாளின் விசாரணையிலாவது தீர்ப்பை பெறுவது எனக்கு மிகவும் அற்ப காரியமாயிருக்கிறது. நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லுகிறதில்லை. என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன். ஆகிலும் அதனாலே நான் நீதிமானாகிறதில்லை. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. நாம் கர்த்தர் ஒருவருக்கே நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். அவர் நம்மை ஏற்றுக்கொள்கிறாரா தள்ளி விடுகிறாரா என்பதுதான் முக்கியமாக கருத வேண்டியதை தவிர, மனுஷர்கள் தூசிப்பார்கள், பாராட்டுவார்கள், அவைகளால் என்ன பிரயோஜனம்? எனவே எதை செய்தாலும் கர்த்தருக்கென்றே செய்வோம், அவராலே புகழப்படுவோம். அப்படிப்பட்ட தேடல்களை உடையவர்களாக நாம் வாழ கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, உமக்கென்று செயல்களை செய்யும் போது அநேகர் தூசிப்பார்கள், பாராட்டுவார்கள், இணைந்து கொள்வார்கள், எதிர்த்து நிற்பார்கள். ஆனாலும் கர்த்தர் நீர் எங்களுக்கு கட்டளையிட்டதை நாங்கள் தைரியமாய் செய்ய எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். உம்மாலே பாராட்டப்படுவதுதான் பெரிதான காரியம். உம்முடைய ராஜ்யத்திலே மிகுந்த பொக்கிஷங்களை சேர்த்து வைப்பதுதான் முக்கியமான காரியம். அதை நாங்கள் எப்பொழுதும் செய்யத்தக்கதாக ஞானமுள்ள இருதயத்தை அடியார்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.